ஸ்ரீ ராமாய நம, ஸ்ரீ பிராணாய நம. நான் ramkoti என்ற யூடியூப் சேனலை தொடங்குகிறேன். இங்கு வந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த வரவேற்பு. ருத்ரதேவர் தனக்கு பிரியமான மனைவியான பார்வதி தேவியிடம் தனிமையில் இவ்வாறு உபதேசித்தார். அழகிய மழலை புன்னகையுடன் பிரகாசிக்கிறவளே, உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லப்போகிறேன், கேள். ராம எனும் இரண்டு எழுத்துக்கள் கொண்ட மந்திரத்தை யார் ஒருமுறை உச்சரிக்கிறாரோ அவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுவதுமாக பக்தியுடன் பாராயணம் செய்த புண்ணியத்தை கூட பெறுவார்கள். எனவே நீ எப்போதும் மனதிற்குள் ராம என்ற மந்திரத்தை ஜபிக்கத் தொடங்குவாயாக. நட்சத்திரக்குறி. இந்த மந்திரத்தின் மகிமையை ருத்ரதேவர் தனது அன்பு மனைவியான பார்வதி தேவியிடம் முழு ரகசியமாக கூறியிருக்கிறார். நாம் வாழ்நாளில் இதன் உண்மை பொருளை விரைவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் எப்போதும் இந்த மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒருமுறை ராம என்று சொல்லுவதனால் விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுவதுமாக பாராயணம் செய்ததற்கு சமமான புண்ணியம் கிடைக்குமானால் அதே இரண்டு எழுத்துக்களை எழுதியாலோ அது நூறு மடங்கு அதிகமான புண்ணியத்தை தரும். எனவே நாம் ramkoti எழுதத் தொடங்குவோம். புத்தகத்தில் எழுதினால் பின்னர் அந்த புத்தகத்தை என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான சந்தேகம் ஏற்படலாம். அதற்காக நாம் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்துள்ளோம். ராமநாம ஸ்மரணையுடன் ராம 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 என்று எழுதத் தொடங்குங்கள். அது சீதாராமனின் ஒரு உருவமாக மாறும். அதில் ராமனின் தெய்வீக தோற்றம் வெளிப்படும். இந்த உருவத்தை வீட்டில் வைத்து வழிபட்டால் உங்கள் இல்லத்தில் எந்தவிதமான பிரச்சனைகளும் வராது. மேலும் தகவலுக்கு இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்தி அனுப்பவும். டெலிபோன் ரிசீவர் அறுநூற்று முப்பத்தாறு கோடியே அறுபத்து மூன்று லட்சத்து இருபத்து மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தாறு.